சரி, கொஞ்சம் கவனிங்க. இந்த அருமையான நாளை தந்த கடவுளுக்கு மீண்டும் நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நமக்கான பகல் நேர அருமையான சாப்பாட்டு வேலையை அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கிறாங்க. ஆஹ் வன்னி மைந்தன் தளத்தில் பயணிக்கும் திருமதி தயானி அவர்களினால் நமது அஹ், முதியோர் இல்லத்திற்கு இன்றைய நாளுக்கான இந்த உணவு வேலையை ஏற்படுத்தி தந்ததற்கு தோட்ட முகாமைத்துவ சார்பாகவும் முதியோர்ல முகாமைத்துவ சார்பாகவும் அந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற தொழில் செய்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, முதியோர்கள் எல்லாருக்குமே ஒரு நீண்ட ஆயுளோடு கூடிய நல்ல நிறைவான ஆசீர்வாதத்தை வேண்டி கடவுள் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சு சொல்றோம். நன்றி.
இன்றைய நாளில் நுவரெலியா தலவாக்கல பகுதியில் உள்ள முதியோர் இல்லம் ஒன்றுக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் மோடரேட்டராக விளங்கி வருகின்ற தயானி அக்கா அவர்கள் தனது நேரடி நிதி பங்களிப்பினூடாக இந்த அன்னதானத்தை வழங்கி அந்த பெரியவர்களை பசியை போக்காட்டி கௌரவித்துள்ளார். எனவே இந்த உதவியினை வழங்கி தயானி அக்கா அவர்களுக்கு வாணிமைந்தனும் வன்னிமைந்தன் டிக்டாக் தளமும் மிக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி அக்கா.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே.